வணக்கம் நண்பர்களே, Sivan Real Estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 6 ஏக்கர் நிலம் தனி கிணறோட விற்பனைக்கு வந்திருக்கு. ஊர் முள்ளிக்குளம், புளியங்குடி டு சங்கரன்கோவில் போகிற ரோடு, முள்ளிக்குளம் ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் உள்ள. நண்பர்களே, மொத்தம் 6 ஏக்கரு தார் ரோடு பாயிண்ட்லேருந்து இருக்குது. மண் லைட்டு சிவப்பு மண், தனி கிணறு. இந்த பாருங்கள், பைக்கு போகுது பாருங்க, அதுதான் ரோடு. அங்கேருந்தே இடம் இருக்குது, தனி கிணறு, பைப் லைன் போட்டு வச்சுருக்காங்க. இப்போதைக்கு அதில் விவசாயம் பண்ணலை, விவசாயம் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. இடத்துக்காரங்க வெளியூரில் இருக்காங்க. ஏக்கருக்கு 12 லட்சம் கேட்காங்க, பேசிக்கலாம். நண்பர்களே, விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்கள் சேனலுக்கு வரவேற்பு கொடுத்தா நாங்கள் குறைஞ்ச விலை இடமா எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கோம். அதுவும் பாத வசதி உள்ள இடம். இந்த இடம்லாம் தார் ரோட்டிலேருந்தே இருக்குது. குறைஞ்ச விலை இடம்னாலே ஒரு வாரம் 10 நாளில் அட்வான்ஸ் ஆயிடுது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. தனி பட்டா பத்திரம், கையெழுத்து 3 பேர் கையெழுத்து, அண்ணன் தம்பி. நண்பர்களே, பக்கத்தில் உள்ள தோப்பை பாருங்கள், நல்லா தேங்காய் நல்லா காய்ச்சி கிடக்கு. இந்த இடம் விவசாயம் பண்ணாமல் அப்படி போட்டாங்க. இப்போ தான் அதை இடத்த டோசிங் பண்ணி தெளிவு பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ சர்வே பண்ணி உங்களுக்கு தாரம்னு இருக்காங்க. ரெக்கார்டெல்லாம் கொடுத்துருக்காங்க. யாருக்கும் தேவை இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடலாம். நண்பர்களே, தென்காசி மாவட்டம் முள்ளிக்குளத்துக்கு மேற்க வந்துடும். முள்ளிக்குளத்துக்கு மேற்க வெள்ளக்கவுண்டன்பட்டி ஊர். அதாவது புளியங்குடியிலேருந்து கரெக்டாக 8 கிலோமீட்டர் இந்த இடம். புளியங்குடி பஸ் ஸ்டாப்லேருந்து பக்கத்துலலாம் நல்லா விவசாயம் நடக்குது. இந்த இடத்துல விவசாயம் பண்ணலை, அப்படி போட்டிருக்காங்க. அதான் பார்க்க அப்படி இருக்குது. இடம் சூப்பர் இடம், தார் ரோட்டிலேருந்தே இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. வணக்கம் நண்பர்களே.